ராதிகாவோட அவங்க அம்மா வந்துட்டு ராதிகாவை ஒரு பகடைக்காய் மாதிரி வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இனி வரக்கூடிய எபிசோட வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ராதிகாவோட கதை கலந்ததுக்கு நம்ம ஈஸ்வரி பாட்டி தான் காரணம் அப்படின்னு சொல்லி ராதிகாவோட அவங்க அம்மா சொன்னதுக்கு அப்புறமா இதை கோபியும் வந்துட்டு நம்பிடுறாங்க. என்னன்னு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி பாட்டி கேட்டதுக்கு அவங்க சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, நீ எல்லாமே வந்துட்டு பண்ணியிருக்கல அப்படின்ற மாதிரி சொன்னதுமே வந்துட்டு ஈஸ்வரி பாட்டி வந்து செம்ம சாக்காடுறாங்க. இது பாக்கியாக்கு தெரிஞ்சு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்துட்டு அவங்க வீடை தேடி வந்துட்டு போகிறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு என்ன காணோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. வீட்டில் ரொம்பவே வந்துட்டு பதட்டப்பட்டு இது தாத்தாக்கு தெரிய வேணாம், அவங்க வந்துட்டு இவ்வளோ தூரம் புலம்புனாங்கன்னு தெரிஞ்சாங்க அப்படின்னா தாத்தாக்கு ஏதாச்சும் ஆயிரும் அப்படின்னா அவரை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஆயிரும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு யோசிச்சுக்கிட்டு எப்படியாச்சும் இதை நம்மளே வந்துட்டு சால்வ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி எப்படியாச்சும் ஈஸ்வரி பாட்டியை பேசி அவங்க மனசை வந்துட்டு கொஞ்சம் சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதும் நம்ம செழியன் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோபிக்கு வந்துட்டு கால் பண்ணி அங்கே தான் இருக்காங்களா அப்படின்றத வந்து கன்ஃபார்ம் பண்ணி கேட்டுக்கிறாங்க. பாக்கியா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே போயிட்டு அவங்ககிட்ட என்ன நடந்துச்சு அப்படின்றத கேட்டால் தான் வந்துட்டு புரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஈஸ்வரி பாட்டி பாக்கியா கிட்ட விஷயத்தை மறைக்கிறாங்க. நான் தான் தள்ளி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாரும் வந்துட்டு சொல்கிறாங்க அப்படின்றத வந்துட்டு பாக்கியா கிட்ட வந்துட்டு சொல்லலை. தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு சண்டை போடுவாங்க நினைக்கிறவங்க வீடியோ லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே வரக்கூடிய எபிசோடில் அடுத்த ஒரு ப்ரோமோட் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.